மொத்தம் ஆறு விஷயம் பார்த்தோம். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காத்து, உழைப்பு, மனசு. இதில் நாலு முடிஞ்சிருச்சு. அடுத்தது உழைப்பு. உழைப்புக்கு இருபது மார்க்குங்க. உழைப்புன்னு என்ன? எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, உழைப்புங்கிறது கடினமான வேலை செய்யறதுன்னு. கிடையாது. எல்லாரும் சொல்றாங்கல்ல, உழைத்தால் எல்லா நோயும் குணமாகும், ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உழைத்தால் எல்லா வியாதி குணமாகி ஆரோக்கியமா இருக்கும்னா லேபருக்கெல்லாம் ஏன் வியாதி வருது? உங்க வீட்டு மெய்டுக்கு ஏன் வியாதி வருது? வீட்டுல வேலை செய்யறாங்க இல்லையா, துவைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏன் வியாதி வருது? புரிஞ்சுக்குங்க. உழைத்தால் வியாதி எல்லாம் குணமாகாது. உழைப்பு அதிகமானாலும் வியாதி, குறைஞ்சாலும் வியாதி. அளவா இருக்கணும். புரிஞ்சுக்குங்க. அந்த அளவை பத்தி தான் பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, நமது உடம்பில் ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா? நல்லா கேளுங்க. ரத்த ஓட்டம் சிவப்பு நிறத்தில் சுத்திட்டு இருக்கு. ம் நம்ம சொன்னாலும் சொல்லாட்டியும் இருதயம் பம்ப் பண்ணிட்டே இருக்கா? நைட்டு தூங்கும் பொழுது நம்ம நினைக்க வேற ஏதாவது நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இறுதி கேட்குதா நம்ம கிட்ட? அது வாட்டுக்கு பம்ப் பண்ணிட்டே இருக்கா? நல்லா கேளுங்க. நமது உடம்பில் உள்ள ரத்த ஓட்டம் சிவப்பு நிறத்தில் உடம்பு முழுவதும் இருதயம் பம்ப் பண்ணிட்டு இருக்கு. இருதயம் பம்ப் பண்ற ரத்தம் உள்ளங்காலுக்கு போகுது. உள்ளங்காலுக்கு போன ரத்தம் எப்படி தெரியுமா மேல வருது பாருங்க. இந்த கெண்டைக்கால் இருக்கு இல்லையா, காப் மசில், கெண்டைக்கால். இருதயம் என்ன வேலை செய்யுதோ அதே வேலை செய்யுதுங்குது. இந்த கெண்டைக்கால் தான் கீழே போன ரத்தத்தை மேல பம்ப் பண்ணுது. அப்ப நம்ம உடம்புல மூணு இருதயம் இருக்கு. ஒரு இருதயம், ரெண்டு கெண்டைக்கால். கீழே போன ரத்தத்தை கெண்டைக்கால் தாங்க மேல பம்ப் பண்ணுது. அப்பதாங்க ரத்தம் சுத்திட்டு வரும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு போய் இந்த கெண்டைக்கால் இருக்கு இல்லையா, இதை ஆட்டி பாருங்க. யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதோ உங்களுக்கு உயிர் சக்தி நிறைய இருக்குன்னு அர்த்தம். யாருக்காவது ஆட்டும் போது லொட லொட லொடன்னு ஆடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் வாங்க போகுதுன்னு அர்த்தம்.
மனிதனோட உயிர் கெண்டைக்காலில் தான் இருக்கும். நாயோட உயிர் காதுல இருக்கும். காது தொங்குச்சுன்னா நாய் மண்டை போடுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது உடம்பில் ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்றதுக்கு மூணு இருதயம் இருக்குன்னு பார்த்தோமா? அதனாலதான் காலை தொங்க போட்டு உட்காராதீங்கன்னு சொல்றேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் காலை தொங்க போட்டு உட்கார்றோமோ இந்த ரெண்டு பம்பு ஓவரா வேலை செய்யுமா? அப்போ உயிர் கம்மியாயிட்டே வருமா? அதனாலதான் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா சமணங்கால் போட்டு தான் உட்காருவாங்க. காலை கீழே தொங்க போட்டு உட்கார மாட்டாங்க. அப்பதான் உயிர் சக்தி ரொம்ப நாளைக்கு தாங்கும். அதனால வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் இந்த சேர்ல, சோபால, கட்டில்ல இங்கெல்லாம் காலை தொங்க போட்டு உட்காராதீங்க. அதுலயே காலை மடிச்சு உட்காந்துக்கலாம். இல்லையா காலை மடிக்க முடியலையா கால் நீட்டி உட்காருங்க. பாருங்க, இந்த மாதிரி கால் நீட்டி உட்காருங்க, இது ரொம்ப நல்லது. கிராமத்துல எல்லாம் பாருங்க, பாட்டியெல்லாம் பாருங்க, இப்படிதான் உட்காந்துருப்பாங்க. நான் ஒரு கிராமத்துக்கு போவேங்க அடிக்கடி. சின்ன வயசுல போனேன், ஒரு பாட்டி உட்காந்துருக்கோம். வாப்பா பாஸ்கரு நல்லா இருக்கியா அப்படின்ட்டு இருந்துச்சு. நான் இவ்வளவு பெருசாயிட்டேன், இன்னும் அந்த பாட்டி அதே இடத்துல உட்காந்து வாப்பா பாஸ்கரு நல்லா இருக்கியா கூட்டுருக்கிறது எல்லாம் போயிருச்சுங்க, அது மட்டும் இருக்குது, இன்னும் அப்படியே தான் இருக்குது. இப்படி உட்காந்துட்டு இப்படி உட்கார்ந்தா போதும், எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பீங்க. காலை தொங்க போட்டு உட்காந்தா போக வேண்டியதுதான். அதனால முடிஞ்ச வரைக்கும் காலை சமணங்கால் போட்டு உட்காருங்க, இல்ல கால் நீட்டி உட்காருங்க. ஸோ நமது உடம்பில் ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்றதுக்கு மூணு இருதயம் இருக்கா? இப்ப நல்லா விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. ரத்த ஓட்டம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அதுக்கு பக்கத்துல வெள்ளை கலர்ல ஒரு நீர் ஓடுது. அந்த நீருக்கு பேர் என்ன தெரியுமா? நிணநீர். இங்கிலீஷ்ல லிம்பாட்டிக் லிக்யூடுன்னு பேரு. இதை பத்தி யாருமே பேசுனதே இல்லைங்க. நமது உடம்புல ரத்த ஓட்டத்தை பத்தி எல்லாத்துக்கும் தெரியுதா இல்லையா? ஆனா ரத்த ஓட்டம் பக்கத்துல வெள்ளையா ஒரு நீர் ஓடுதுன்னு எத்தனை பேத்துக்கும் தெரியும்? அதுக்கு பேரு நிணநீர். அந்த நீர் தான் எல்லா நோய்களுக்கும் மருந்து கொண்டு போகுது. நமது உடம்புல எல்லா வியாதிக்கும் மருந்து உருவாயிருங்க, அதை கொண்டு போறது நிணநீர் தான். உதாரணத்துக்கு ஒரு தீப்புண்ணு பட்டுச்சுன்னா வெள்ளையா வட்டமா அப்படி வீங்கிருது இல்லையா? நம்ம என்ன சொல்றோம்? சீல் பிடிச்சிருச்சுன்னு சொல்றோம். சீல் இல்ல, குணப்படுத்த வந்த மருந்து வெள்ளை நீர். நம்ம சீல்னு சொல்றோம் இல்லையா, அது மருந்துங்க. அப்போ அந்த மருந்து வந்து சுத்தி என்ன பண்ணும்? அந்த இடத்த சரி பண்ணுது. நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கேயாவது வெள்ளையா குண்டா இருந்தா போதும், ஊசி வச்சு குத்தி பிதிக்கி விட்டுருவோம், மருந்து வெளியே போயிடும். மறுபடியும் கஷ்டப்பட்டு மருந்து சுரக்கும், அப்புறம் போடான்னு போயிடும், அங்க பள்ளமாயிரும். ஸோ எங்காவது வெள்ளையா குண்டா வந்துச்சுன்னா பேசாம இருங்க, அது மருந்து. அது சரி பண்ணி முடிச்சுட்டு அதுவா பழுத்து வெடிக்குது இல்லையா, அதுவா வெளியே வரும். அதான் நிணநீர் மருந்து. சில பேர்த்துக்கு காதுல வெளிச்சி வரும், காது திடீர்னு வலிக்கும், அப்படியே தாங்கவே முடியாது, வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா வரும். வெள்ளை வெள்ளையா வர்றது நோய் இல்லை, வெள்ளை வெள்ளையா வர்றது மருந்து. அது நோயை குணப்படுத்திட்டு வெளியே வருது. ரொம்ப நாளா காதை சுத்தம் பண்ணாம காதுல அழுக்கு பிடிச்சி கிடக்கும். என்னாகும்? அந்த வெள்ளை நீர் வந்து நிணநீர் ஊத்தி அந்த இடத்த சுத்தம் பண்ணும் பொழுது வலிக்கும். அப்புறம் அழுக்கோட சேர்ந்து வெள்ளை நீர் வெளியே வந்துடும். புரிஞ்சுக்குங்க, உடம்பில் உருவாகும் வெள்ளை நீர் நிணநீர் அப்படிங்கிற லிம்பாட்டிக் லிக்யூட் அது மருந்து.
இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், அந்த வெள்ளை நீர் இருக்கு இல்லையா, அதை பம்ப் பண்றதுக்கு உடம்புல மிஷினே கிடையாது. அது என்ன பண்ணா ஓடும் தெரியுமா? உடம்புக்கு வேலை கொடுத்தாதான் ஓடும், நின்னா நின்றும். சின்ன வயசுல ஆரோக்கியமா இருக்கிற நாம போக போக எங்க ஆரோக்கியம் கெட்டு போகுது தெரியுமா? சின்ன வயசுல உடம்புக்கு வேலை கொடுத்துட்டே இருப்போம், சும்மாவே இருக்க மாட்டோம். இந்த குழந்தைங்க எல்லாம் பாருங்க, சும்மா இருக்காது, எதையாவது ஆடிட்டு ஓடிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் வயசாயிட்டு நம்மளும் உட்காந்துட்டு ஏய் பேசாம இரு, ஏய் பேசாம இரு, பாவம் அந்த குழந்தைங்க ஆடிட்டு போகுது, விட்டுட்டு போங்களே, நீங்களும் ஆட மாட்டீங்க, அதையும் ஆட விட மாட்டீங்களா? இப்படி உடம்புக்கு வேலையே கொடுக்காதனால என்ன ஆகுது தெரியுமா? உடம்புல உஷ்ணம் சூடு கிடைக்காதனால அந்த வெள்ளை நீர் ஓடுறதில்லை, ரத்தமும் வீரியமா ஓடுறதில்லை. இதுதான் ஆரோக்கிய குறைபாடுக்கு அடிப்படை காரணம். அதனால என்ன சொல்ல வரேன்னா, யாரா இருந்தாலும் டெய்லி உழைக்கணும். மறுபடியும் சொல்றேன், உழைப்பு என்பது கடினமான வேலை கிடையாது. நமது உடம்பில் உள்ள எல்லா ஜாயிண்ட்டையும் லேசா ஆட்டி விடணும். இதுக்கு பேர் தான் உழைப்பு. ஏங்க, இருக்கிறது ஒரு பத்து ஜாயிண்ட். கால் விரல்கள், கணுக்கால், மூட்டு, இடுப்பு, முதுகு, ஷோல்டர் ஜாயிண்ட், கை மணிக்கட்டு, கை மூட்டு, கை மணிக்கட்டு, கை விரல்கள், கழுத்து. ஏங்க முக்கியமா ஒரு பத்து ஜாயிண்ட் இருக்கா? டெய்லி பத்து ஜாயிண்ட் ஆட்டி விட்டா இந்த லிம்பாட்டிக் லிக்விட் சுத்த ஆரம்பிக்குமா? எல்லா நோய்க்கும் மருந்து சப்ளை ஆகுமா? ரத்தம் சூடா இருக்குமா? சொல்றாங்களா இல்லையா? ரத்தம் சூடா இருக்குது அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? ரத்தம் சூடு கம்மியா போச்சா அப்படி கேட்கறாங்களா இல்லையா? அது உழைப்பு தான் சொல்றாங்க. உழைப்பு தான் சூடு, அதான் ரத்தம், அதான் வீரியம். சில பேர் என்ன பார்த்து சொல்லுவாங்க, தம்பி சின்ன பையன் இள ரத்தம், ரத்தம் சூடா இருக்கு போல் இருக்கு, அதான் திமிரா பேசிட்டு இருக்கிறேன்னு. ஹலோ, நான் பேசுறது திமிரு இல்ல, தெளிவு. திமிருக்கும் தெளிவுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க எப்பவுமே. திமிரு வேற, தெளிவு வேற. தெளிவு வரும் பொழுது அதுக்கு பேர் திமிரு இல்ல, தெளிவா இப்படிதான் பேச முடியும். சோ ரத்தம் சூடா இருந்தா தெளிவு கிடைக்குங்க. தெளிவு கிடைக்கும் பொழுது அந்த தில்லு கிடைக்கும். இப்ப யாருக்குமே தெளிவு இல்ல, தில்லு இல்ல, தைரியம் இல்ல. காரணம் ரத்தம் சூடா இல்ல. காரணம் உழைக்கிறதே இல்லைங்க. உடலில் உழைப்பு இருந்தால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். இப்பெல்லாம் யாருமே உடம்புக்கு வேலையே கொடுக்கறது இல்லைங்க. சில பேர்த்த கீழே உட்காந்து சொல்ல பாருங்க, நானா கீழேயா உட்காந்து பத்து வருஷம் ஆகுது, அதுக்கு என்ன இவ்வளவு பந்தா, கீழே கூட உட்கார முடியல, இதுல பந்தா வேற. சொல்லும் போது நான்லாம் கீழே எல்லாம் உட்கார மாட்டேன். அந்த அளவுக்கு சொகுசா உடம்ப வச்சுக்கிட்டு என்ன பெருமையா பேசுறீங்க? இது வெக்கப்பட வேண்டிய விஷயமா இல்ல சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா? பந்தாவா பெருமையா? யாராவது கழுத்தை திருப்பி இருக்கீங்களா? இப்ப பாருங்க, பின்னால யாராவது கூப்பிட்டா யாராவது நான் திருப்புற மாதிரி கழுத்து திருப்பிங்களா பாருங்க, இப்படி கழுத்து மட்டும் திருப்பி இருக்கா?
இது வரைக்கும் யாரும் கழுத்து திருப்பினதே இல்லை. யாருக்காவது முதுகு திரும்பி இருக்கா? ஒரு சின்ன குழந்தை கூப்பிட்டு பாருங்க, கூப்பிட்டியாம ஏமா அப்படி திரும்ப இல்லையா? அந்த முதுகோடு திரும்ப இல்லை. நமக்கெல்லாம் முதுகும் திரும்பாது, கழுத்தும் திரும்பாது. யாராவது பின்னால கூப்பிட்டா அப்படி மொத்த பாடி பின்னால போகும். சொல்லுங்க என்ன விஷயம்? எங்கேயுமே திரும்பாது, அப்படியே போகும், அப்படியே வந்துடும். அப்புறம் துருப்பிடிச்சு போயிடும். துருப்பிடிச்சா அதுக்கு பேரு சர்வைக்கல் ஸ்பைலோட்டிட்டிஸ். கழுத்து துருப்பிடிச்சா சர்வைக்கல் ப்ராப்ளம். முதுகு துருப்பிடிச்சா L one A one B one C one ஏபிசியில் பதினஞ்சு நம்பர் வச்சுக்கிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டோட சுத்த வேண்டியது. அப்புறம் மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, முட்டி வலி எல்லாம் மண்ணாங்கட்டி வரும். வேலை கொடுக்கணும், ஆட்டி கொடுக்கணும். உடம்பு ஆட்டுறதில்ல, அசைக்கிறது இல்ல. அப்புறம் படுத்துக்க வேண்டியது, முதுகு வலியாமா மூட்டு வலியாமா. இந்த குழந்தைங்க பாவம் ஸ்கூலுக்கு படிச்சுட்டு இருக்கோம், அதை கூப்பிட்டு தம்பி கொஞ்சம் ப்ளீஸ் வாவேன், எனக்கு கொஞ்சம் முதுகு வலிக்குது, நான் குப்புற படுத்துக்கிறேன், நீ மேலே ஏறி மிதி. ஆமா நல்லா மிதி, என்னை மட்டும் கூப்பிடுங்க, சட்னி பண்ணி விட்டுருவேன் மிதிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்குங்க. இதுக்கு தான் வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ஜிம்முக்கு போங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? எதுக்கு? ஊர்ல அத்தனை சென்டர் இருக்கு, யோகா சென்டர், யாருமே போறதே இல்லை. என்னமோ அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு போர்டு வச்சிருக்காங்களா இல்லையா? டிவியில பேப்பர்ல காட்டுறாங்களா இல்லையா? யோகா சென்டர், வாக்கிங் எக்ஸசைஸ் காட்டுறாங்களா இல்லையா? ஏன் போனா தான் என்ன இப்போ? இங்க பாருங்க, நீங்களா போய் ஆட்டுனீங்கன்னா அதுக்கு பேரு யோகான்னு பேரு. யாராவது வந்து ஆட்டி விட்டா அதுக்கு பேரு ட்ரீட்மெண்ட் பேரு. தேவையாது உங்களுக்கு? இதுல பந்தா வேற சில பேர், எனக்கு டெய்லி ஒருத்தர் வந்து ஆட்டி விட்டுட்டு போறாரு. ஏன் நீ ஆட்ட முடியாது? நீங்களா போய் ஆட்டிக்கிட்டா மாசம் முந்நூறு ரூபா, ஒருத்தர் வந்து ஆட்டி விட்டா டெய்லி ஐநூறு ரூபா. தேவையாது? இப்பெல்லாம் சென்னையில ரொம்ப காஸ்ட்லி, ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்தா ஆள் இல்லையாமா ஆட்டுறக்கு. வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன், உங்க உடம்பு ஆட்டுறக்கு என்ன இப்போ? இங்க பாருங்க, ஒரு தாத்தாவை கேட்டேன், சாரி ஒரு அறுபத்தஞ்சு வயசு இளைஞனை கேட்டேன், ஐயா யோகா வாக்கிங் எக்ஸசைஸ் தெரியுமா, பண்ணிருக்கீங்களா? சொல்றாரு, இல்லைங்க தம்பி. ஏங்கய்யா இது வரைக்கும் ஏங்கய்யா நீங்க போனதே இல்லை? இல்லைங்க தம்பி, டைமே இல்லைங்க தம்பி. உனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு, டைமே இல்லை, வேற எப்பதான் போவ நீ? நான் கேட்கிறேன், இங்க பாருங்க, யாரெல்லாம் உடம்பு அசைக்காம யோகா பண்ணாம உடம்பு ஆட்டாம கழுத்த முதுகல்ல ஆட்டாம என்னைக்காவது செத்து போறீங்களோ மேல போவீங்க இல்லையா? இந்திர லோகத்தில் நான் அழகப்பன்னு படம் பார்த்தீங்களா? வடிவேல் படம். அதுல மாதிரி கொண்டு போய் உங்களை கொண்டு எண்ணெய் சட்டி போய் வறுப்பாங்க. நீ கேட்பீங்க, ஏய் யமதர்மா என்னை ஏன் எண்ணெய் சட்டியில் வறுக்கிறாய், நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு கத்துவீங்க. அப்ப சித்திரகுப்தன் சொல்லுவாரு, இங்க பாரு, என்னதும் கேட்காத, அங்க போய் கேளும் பாரு. உங்களை கூட்டிட்டு போவாங்க யமதர்மன் கிட்ட. யமதர் உட்கார்ந்துருப்பாரு, வடிவேல், ஏய் அக்கடா அக்கடா, ம் இந்த நரன் என்ன தவறு செய்தான் அப்படின்னு கேட்பாரு.
அப்ப சித்திரகுப்தன் என்ன பண்ணுவாரு, புக் எடுத்து பார்த்துட்டு, பிரபு இந்த நரன் பூலோகத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில் அறுபத்தைந்து வருடமாக வாழ்ந்து கொண்டிருந்த இவர் இவர் கழுத்தை கூட ஆட்டவில்லையாம் பிரபு, முதுகை கூட ஆட்டவில்லையாம் பிரபு, திண்டு திண்டு சும்மாவே உட்கார்ந்துறாரு பிரபு, அதான் புடிச்சு என்ன சீட்ல வறுக்கிறேன்னு சொல்லுவாங்க. தேவையாதெல்லாம் எப்படியும் சாக போறீங்க, ஆட்டு ஆட்டிட்டு செத்து போனா என்னதான் இப்ப உங்களுக்கு? இதுக்கு மேல எப்படிதான் திட்டுறது? அதனால இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிள். உடல் உழைப்புங்கிறது கடினமான உழைப்பு கிடையாதுங்க. டெய்லி அரை மணி நேரம் உடம்புக்கு டைம் ஒதுக்கிருங்க. என்னமோ பண்ணுங்க, வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஜிம்முக்கு போங்க, என்னமோ பண்ணுங்க. ஏங்க இருக்கிறது பத்து ஜாயிண்ட், ஆட்டி விட்டா என்னப்போ நம்ம செஞ்சு காமிச்சோமா இல்லையா? பாருங்க, நான் ஒரு முறை உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்காக செஞ்சே காமிச்சிடுறேன். பத் அந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சி மட்டும் டெய்லி பண்ணிட்டா இனிமேல் நமது உடம்பில் ரத்தம் சூடாகத்தான் இருக்கும், லிம்பாட்டிக் சிஸ்டம் ஓடும், நம்ம உடம்பில் உழைப்பு கிடைக்கும். இனிமேல் எல்லாருமே சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே பார்ட் உழைப்புக்கும் கொடுக்கணும். வயசாக வயசாக ஏன் நோய் வருதுன்னா, வயசாக வயசாக உடம்புக்கு வேலை கொடுக்கறது கம்மியாகுது. அப்ப சூடு கிடைக்க மாட்டேங்குது. வாக்கிங் போங்க, அப்படி நடங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்துட்டு வந்து படுத்து பாருங்க, தூக்கம் வந்துடும். தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, அமைதி இல்லைன்னா உழைப்பு இல்லை. இங்க உழைக்கிற யாருக்கும் நிம்மதி கிடைக்காம இருக்காதுங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, உழைப்பாளிகள் எல்லாருமே நிம்மதியாக இருக்காங்க. அதனால உழைப்புக்கு இருபது மார்க். டெய்லி என்னதாவது பண்ணுங்க, வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய யோகா சென்டருக்கு போங்க. எளிமையான கைப்பயிற்சி, கால் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, அக்குபஞ்சர் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப சிம்பிளா இருக்கும். கத்துக்கிட்டு வந்து வீட்டில் செய்யுங்க. நான் இந்த அஞ்சு நாள் கேம்ப் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு நாள்ல சொல்லிக் கொடுக்குற எல்லா விஷயங்களையும் எக்ஸசைஸு, ஆசனங்கள், மூச்சு பயிற்சி, வயிற்று மூச்சு, நெஞ்சு மூச்சு, மேல் நெஞ்சு மூச்சு, சக்கரா தியானம், கவச தியானம், அகவழி தியானம், குரு தரிசன தியானம், ஜோதி திராட்டக விபாசனா மெடிடேஷன், நாடி சுத்தி, பிராணாயாமம், யோகானத்ரா, சவாசனம், இப்படி எல்லா யோகா மூச்சு பயிற்சிகளையும் நான் வீடியோவில் போட்டு கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து அதில் இருக்கிறத டெய்லி மாற்றி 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 பண்ணுங்க. எல்லாமே ஒரே நாளில் பண்ண முடியாது. இன்னைக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அவ்வளோ பண்ணுங்க. முடிஞ்சு போச்சா? சில பேர் வீடியோ வாங்கிட்டு போய் சொல்கிறாங்க, வீடியோ பார்த்துட்டு பண்ண முடியலையாமா. சில பேர் ஃபோன் பண்ணி, சார் உங்கள் வீடியோவில் எல்லா யோகா தியான பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்கிறீங்க, வீடியோ போட்டு பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க சார், வீடியோ பார்த்துட்டு பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பராக குருநாதர் போய் கற்றுக்கிட்டு தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க, எப்படி சார் அது அப்படின்னு கேட்குறாங்க. வீடியோ வாங்கிட்டு போயிட்டு நான் கேட்குறேன், ப்ராப்பராக குருநாதரை தான் கற்றுக்குவீங்களா? யாராவது தம் அடிக்கிறது குருநாதரை தேடி ஓடி போய் கற்றுட்டு வந்தீங்களா, இல்லை நீங்களா ஓரமாக துண்டு பீடி கிழிச்சு கற்றுக்கிட்டீங்களா?
அது மட்டும் நீங்களே சொந்தமா கத்துக்குவீங்க. தண்ணி அடிக்கிறதுக்கு யாராவது கோர்ஸுக்கு போய் குருநாதர் போய் தீச்சை வாங்கிட்டு வந்து அடிச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சமா குடிச்சிங்க, கட்டிங் போட்டீங்க, ஆஃபுக்கு போச்சு, குவார்டருக்கு போச்சு, அப்புறம் ஃபுல்லுக்கு போய் இப்போ ஃபுல்லு பத்தல இல்லை. யோசிச்சு பாருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பல வித்தைகளை, புது புது டெக்னிக்குகளை நீங்களா குருநாதர் போய் கத்துக்கிறீங்களா, இல்ல ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ்ல கத்துக்கிறீங்களா? அது மட்டும் சொந்தமா கத்துக்கிறோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. எல்லா விஷயம் சொந்தமா கத்துக்குமாமா, நல்ல விஷயத்துக்கு மட்டும் குருநாதர் வேணுமாமா? எனக்கு தெரியாது. முதல்ல யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகளை தப்பு தப்பா பண்ணுங்க. யாரு வேண்டாம்னா பர்ஃபெக்டா பண்ண அவசியம் இல்லைங்க. ஒரு ரகசியம் சொல்ற கேளுங்க. உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. யாருமே எதையுமே கரெக்டா பண்ண முடியாதுங்க. முன்ன பின்னதான் இருக்கும். ஏங்க, சின்ன வயசுல எனக்கு ட்ரௌசர் அவுந்து அவுந்து விழுந்துரும். அதுக்காக இப்ப விழுந்துட்டா இருக்கு. அது சின்ன வயசு, கொஞ்சம் தெ- தெளிஞ்சு வரும் இல்லையா? புரிஞ்சுக்குங்க. எப்பவுமே கரெக்டா ஒன்று விஷயத்தை பண்ண முடியாது. நான் முதல்ல முதல்ல மைக்கில் மேடை மேலே ஏறி பேசும்போது தப்பு தப்பா தான் பேசினேன். எனக்கு பேசவே தெரியாது. ட்ரைனிங்கை போயிட்டு வந்தேன். பேச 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 பழகிருச்சு, முடிஞ்சு போச்சு. ஸோ புரிஞ்சுக்குங்க, யோகா, மூச்சு பயிற்சி, தியானங்களை முதல்ல ஆரம்பிங்க. தப்பு தப்பா பண்ணுங்க. குருநாதர் வீட்டுக்கு தேடி வருவாரு. அக்கறை இருந்தா யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க. அதனால தயவு செய்து பக்கத்துல இருக்கிற யோகா சென்டருக்கு போங்க, எக்ஸசைஸ் பண்ற இடத்துக்கு போங்க, ஏதாவது போங்க, வாக்கிங் ஏதாவது ஏதாவது பண்ணுங்க. ஒரு சில பேர் டெய்லி அரை மணி நேரம் வாக்கிங் மட்டும் தாங்க போவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், தெரியாது. வாக்கிங் மட்டும் தான் போறாங்க. பட் டெய்லி போறாங்களா இல்லையா? பல பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு யோகா எல்லாம் தெரியும், மூச்சு பயிற்சி எல்லாம் தெரியும், நிறைய தெரியும் தெரியும் சரியா? தெரிஞ்சா முக்கியம் இல்லை, செய்யணும். பல பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு தெரியும் தெரியும் சொல்லிட்டே இருப்பாங்க, செய்யவே மாட்டாங்க. ஒரு சில பேர் ஒன்னே ஒன்று தான் தெரியும், டெய்லி பண்ணுவாங்க. நிறைய யோகா கத்துக்கிறது முக்கியம் இல்லை, டெய்லி ஏதாவது ஒன்றை உருப்படியா செய்யறது தான் முக்கியம். அதனால இன்னையிலிருந்து உழைப்புக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. என்னவோ பண்ணிட்டு போங்க பகல் ஃபுல்லா. ஒரு சாயந்தரமோ காலையிலயோ ஒரு அரை மணி நேரம் ஒரு எக்ஸசைஸ். ஒண்ணு இல்லைங்க, இப்போ சொல்லி கொடுத்தோமா இல்லையா? அஞ்சு ஒரு பத்து ஜாயிண்ட், அஞ்சு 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 யோகா, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட், முடிஞ்சு போச்சா இல்லையா? இங்க பாருங்க, யோகா பயிற்சி எப்படின்னு சொல்றேன். எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு சூடாகும், மூச்சு பயிற்சி பண்ணா உடம்பு சூடாகும், நாடி சுத்தி பண்ணா சூடா இருந்தா குளிர்ச்சியாகும், குளிர்ச்சியா இருந்தா சூடாகும். யோகா ஆசனங்கள் பண்ணா உடம்பு சூடாகும், சவாசனம் பண்ணா உடம்பு குளிர்ச்சியாகும், யோக நித்ரா பண்ணா உடம்பு குளிர்ச்சியாகும், கண்ணை மூடி தியானம் பண்ணா உடம்பு குளிர்ச்சியாகும், கண்ணை திறந்து தியானம் பண்ணா உடம்பு சூடாகும். பல ஆசிரமங்கள்ல கண்ணை திறந்து தியானம் பண்ணுவாங்க. அங்கெல்லாம் பாருங்க, உடம்பு அதிக சூடாகி சில வியாதிகள் வருது. பல ஆசிரமங்கள்ல கண்ணை மூடி தியானம் பண்ணுவாங்க, அங்க உடம்பு குளிர்ச்சியாய் நோய் வருது. புரிஞ்சுக்குங்க, கண்ணை திறந்து தியானம் பண்ணா சூடு, கண்ணை மூடி தியானம் பண்ணா குளிர்ச்சி. கண்ணை மூடி தியானம் பண்றது எல்கேஜி, கண்ணை திறந்து தியானம் பண்றது பிஹெச்டி.
இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பவர் இருக்கு. எப்படி யோகா பண்ணணும்னு சொல்லிடுறேன். காமன் நேரம் சூடு பண்ணணும், காமன் நேரம் குளிர்ச்சி பண்ணணும், காமன் நேரம் சூடு பண்ணணும், காமன் நேரம் குளிர்ச்சி பண்ணா இதுதான் அருமையான பயிற்சி. யோகா ஆரம்பிக்கும் போது சூடு பண்ணணும், முடிக்கும் போது குளிர்ச்சியில முடிக்கணும். ஒருவேளை வீட்டில் பாருங்க, நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, நிறைய தியானங்கள், நிறைய யோகா சொல்லிக் கொடுப்பனா, வீட்டில் போய் எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, அரை மணி நேரம் இருக்கா, கால் மணி நேரம் சூடு, கால் மணி நேரம் குளிர்ச்சி முடிச்சுக்கணும். முக்கால் மணி நேரம் இருக்கா, ரெண்டு சூடு ஒரு குளிர்ச்சி. ஒரு மணி நேரம் இருக்கா, ஒரு மூணு சூடு ஒரு குளிர்ச்சி. ஒன்னே கால் மணி நேரம் இருக்கா, ரெண்டு சூடு ஒரு குளிர்ச்சி, ஒரு சூடு ஒரு குளிர்ச்சி. இப்படி முடிக்கும் போது குளிர்ச்சியில தான் முடிக்கணும். முடிக்கும் போது ஒன்று சவாசனம் இல்லை யோக நித்ரா தியானத்துல தான் முடிக்கணும். இந்த எக்ஸசைஸ் ஆசனமெல்லாம் பண்ணிட்டு அப்படியே போயிடக்கூடாது. ஜிம்முக்கு யோகாவுக்கு என்ன வித்தியாசம்னா, ஜிம்மில் வேக வேகமாக பயிற்சியெல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் ரெஸ்டே கிடையாது. ஜிம்முக்கு போறவங்க ஜிம்மில் எல்லா பயிற்சியும் பண்ணிட்டு ஜிம்மிலேயே ஒரு கால் மணி நேரம் சவாசனம் மட்டும் பண்ணி பாருங்க, அந்த ஜிம்மில் பண்ண பயிற்சி உடம்புல ஒட்டும். ஜிம்மில் மிஸ் ஆகிறது மனசும் ரெஸ்டும் தான். ஜிம்மில் பயிற்சி பண்ணும்போது கஷ்டப்பட்டு பண்றீங்க இல்லையா, அதுவே மூச்சு காத்தோட சேர்த்தி பண்ணி பாருங்க. மூச்சு, உடம்பு, அப்புறம் ரெஸ்ட், மூணு ஒன்று சேர்ந்தா ஜிம் பண்றது நல்லது. ஆக மொத்தம் ஏதாவது பண்ணுங்க, தயவு செய்து சொல்ற கேளுங்க. பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு யோகா சென்டருக்கு போங்க, எதையாவது கத்துக்குங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எல்லா யோகா சென்டரும் சொல்லி கொடுக்குறாங்க, அது என்னன்னு பாருங்களேன். அட்லீஸ்ட் பார்த்துட்டு வந்து செய்யலாமா வேண்டாம் வீட்டில் முடிவு பண்ணுங்க, முதல்ல போங்க. ஸோ உழைப்புக்கு இதாங்க, எனக்கு தெரியாது, டெய்லி அரை மணி நேரம் எல்லாரும் உழைப்புக்கு நேரம் ஒதுக்கியே தீரணும். இதுக்கு இருபது மார்க். இது இல்லைன்னா ரத்தம் சூடா இருக்காது. பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாப்பாடுக்கும் உழைப்புக்கும் ஒரே மார்க், அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி உழைத்தால் நமது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.